படம் எடுக்கிறவங்க மாத்திரம் நேராக வந்துடுறாங்க. இல்லை Ajith, ரஜினி, Vijay, கமல் டாப் ஹீரோஸ்க்கு மாத்திரம் தான் வந்து தாய்லாந்து ஏன் ஜப்பான் வரைக்கும் தேட்டர் கிடைக்குது. ஆனந்த யாழையும் மீட்டுகிறாள். அந்த ஒரே ஒரு பாடல் 1.25 கோடி ரூபாய் வருமானம் செஞ்சது. எல்லா ஆடியோ நிறுவனமும் போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா 1.25 கோடி ஒரே ஒரு பாட்டில் சுவைச்சாங்க இல்லையா, அதுக்காக வந்தாங்க. தரமணி 35 லட்சம் ரூபாய் கேட்ட இந்த பாட்டை வந்து நானே என்னுடைய ஆடியோ லான்ச் பண்ணாம நானே ரிலீஸ் பண்ணது super star Rajinikanth sir release பண்ணோன்னு நேராக வீட்டில் போனால் அவர் உட்காந்துருந்தார். சார் இதை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்படியே ஆன்லைன்ல போட்டேன். சாதாரண ஒரு சேனல் நீங்க ஆரம்பிச்சு ஜீரோல போட்டீங்கன்னா 10 பேர் கூட பார்க்க மாட்டான். நான் படம் பண்ணலனாலும் வீட்டில் உட்காந்துருந்தாலும் என்னுடைய படத்தோட கிளிப்ஸ், songs, ஆடியோ, விஷுவல் என்னென்ன இருக்கோ கட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி தான் இது. இது நமக்கு வருமானம் ஈட்டு தந்துகிட்டு இருக்கு. நான் பண்ண 18 படத்திலையும் இறைவன் அருளால் நான் லாபம் ஈட்டியிருக்கிறேன். மாலை வணக்கம். முதல்ல இந்த படம் தயாரித்த தயாரிப்பாளர் வடிவேலன் அவர்களுக்கும், படத்தை இயக்கிய ஆனந்தன், இசையமைப்பாளர் பாலா மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் PRO Venkat, இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக இன்னைக்கு இந்த சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு தான் எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அழைப்பு வந்தது. இந்த மாதிரி ஒரு இசை வெளியீட்டு விழா நீங்கள் வரணும்னு. நான் என்ன ஏது படம் ஏதுன்னெலாம் கூட கேட்கல. ஒன்று தான் கேட்டேன், புதியவர்களான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. படம் எடுத்தவங்களும் புதியவங்க, டைரக்ட் பண்ணவங்களும் புதியவர்கள்னு. பெரிய பெரிய ஜாம்பாவான்கள் படத்திற்கு வந்து நான் நீன் போட்டி போட்டுக்கிட்டு போகிறதுக்கு பெரிய நட்சத்திர பட்டாளமும் பெரிய பெரிய இயக்குநர்களும் பெரிய பெரிய தயாரிப்பாளர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். புதியவர்களை வரவேற்க என் போன்ற சின்ன தயாரிப்பாளர்கள் முதலில் வந்து ஒரு வாய்ப்பு வேண்டும் என்ற எண்ணம் என்னை ஊடுருவியது. ஏன்னா நான் முதல் படம் பண்ணும்போது இந்த இடத்துல உட்காந்து யார் வந்தாங்க, வந்தாங்களா, கோடம்பாக்கம் பிரிட்ஜு தாண்டிட்டாங்களா, இங்கே வந்துட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருந்த காலம். அதை தொடர்ந்து தான் இந்த இடத்துக்கு வந்து நானும் வந்திருக்கேன். நான் ஒரு 18 படம் பண்ணிட்டேன். 8 இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். எல்லாரும் வந்து சோடை போகாத வண்ணம் மிகப்பெரிய இயக்குநர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவ்வளோ இந்த பொதுவாக இந்த மாதிரி தமிழ் பேச மாட்டேன், ஆனால் இந்த இடத்துல பேச வேண்டிய கட்டாயம் ஆகிப்போச்சு. இங்கே இவங்க 2 பேர்லாம் பேசும்போது கோனார் கிடச்சா வாங்கிட்டு வாப்பா, கொஞ்சம் விளக்கம் கேட்கலாம், நமக்கு தெரியல எதுவுமே, படிக்கும்போது கூட தமிழ் சரியாக படிக்காமல் விட்டுட்டோம் போல, இடி மாதிரி இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க 2 பேரும், என்ன விளக்கம்னு கேட்டேன். இல்லை இல்லை அது அப்படி தான் சார் நாங்கள் என்ன ஒன்றும் புரியல, சரி நம்ம வீட்டுக்கு போயாவது கொஞ்சம் கேட்டுப்போம் அதுக்கப்புறம் விளக்கமான. இருந்தாலும் சிறந்த தமிழ் இந்த செவிக்கு வரும்போது ரொம்ப ஒரு இனிமையான ஒரு தமிழாக அமைஞ்சது. அதே மாதிரி நண்பர், இந்த விஷயம் வந்து ரொம்ப புதுமையாக இருந்தது இந்த விழா. என்னன்னா வெறும் ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இல்லாமல் ஒரு குடும்ப விழா மாதிரி இருந்தது. ஏன்னா ஏகப்பட்ட குடும்ப நண்பர்கள் குடும்பத்தோடு வந்திருக்காங்க. இதுதான் உண்மையான வாழ்த்து. இது வந்து இவங்கெல்லாம் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணத்துல வந்து உட்காந்து இந்த மாலை நேரத்துல நம்ம இவங்களாம் ஏதோ ஒரு விதத்துல இவங்களை சார்ந்த ஆட்களா இருப்பாங்க. குடும்பமா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம், நலம் பெறுவிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்கள் நிச்சயமா இவங்களை வேற இடத்துக்கு கொண்டு போகும், அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அதே மாதிரி இதில் இன்னொரு ஒரு புதுமை, பொதுவாக எந்த ஆடியோ ஃபங்க்ஷன் போனாலும் ஏதாவது ஒரு பெண்மணி ஆங்கர் இருப்பாங்க. நானும் ஆங்கர் எங்கப்பா எங்கப்பான்னு ஒருத்தர் வேஷ்டி கட்டிட்டு வந்து நின்றாரு, இடி இடிச்சுக்கிட்டே இருக்கிறார் அவரு. சிறந்த ஒரு மாற்றம் தரக்கூடிய அளவுக்குள்ள இந்த நிகழ்ச்சியில வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நானும் அந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுப்பேன். நண்பர் திரு முதல்ல வந்து ப்ரொடியூசர் பேசினாரு, அப்புறம் டைரக்டர் பேசினாரு. அவருடைய படம் கூட 31ஆம் தேதி ஒரு படம் வெளியாகுதுன்னாங்க. படம் வெளியிடுறது எவ்வளோ சவாலான ஒரு விஷயம் அப்படின்னு இன்னைக்கு சினிமாவில் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு மாத காலமாக இதுவரை நான் வந்து இந்த சங்க தேர்தலெல்லாம் எனக்கு எந்த விதமான பெரிய ஈர்ப்புகள் கிடையாது. ஆனால் இந்த முறை நிற்கணும், சின்ன தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் வந்து இருக்கிற 100% உறுப்பினர்களில் வந்து 95% வந்து சிறுபட தயாரிப்பாளர்கள், 5% மாத்திரமே வந்து பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய இயக்குநர்கள், பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து விளம்பரப்படுத்தலைனாலும் ஓப்பனிங் வரும், படம் தியேட்டர் கிடைக்கும், போட்டி போட்டுக்கிட்டு நான் நீன்னு கொடுப்பாங்க. புதுசாக படம் பண்ணுறவங்களுக்கு யார் தியேட்டர் கொடுப்பாங்க? மோகனா யார்ப்பா ஹீரோ? நம்ம பவர் ஸ்டார், அடுத்தது மொட்டை ராஜேந்திரன் அப்படின்னா அப்படியா சரி ஓகே, ஃபோட்டோ கார்டு கொடுத்துட்டு போப்பா பார்ப்போம், அதோட சேர்த்து ஒரு கவர் கொடுத்துட்டு போப்பான்னுவாங்க. கவர் கொடுத்தா ஷோ வருமானு பார்த்தா அதுவும் வராது. 4 ஷோவில் இருந்து இப்போ ஒரு ஷோ ஆக்கியிருக்காங்க. முடிஞ்சால் அது இன்ட்ரோல் வரைக்கும் அடுத்தது போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்ட்ரோல் வரைக்கும் இன்னைக்கு, நாளைக்கு மறுநாள் வந்து ஒரு ஷோ இருக்குது, அதில் பாதி பார்த்துக்கங்கன்னு. அப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழல். இந்த சூழலுக்கு காரணம் யார்? தயாரிப்பாளர் ஆகிய நாம தான். என்னை பொறுத்த வரைக்கும் என் தனிப்பட்ட கருத்து, நான் உங்களுக்கும் சொல்ல விரும்ப வேண்டிய ஒரு கடமை எனக்கு. ஒரு பென்சில் பேனா தயாரிக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன வியாபாரி கூட ஒரு தயாரிப்பு துறைக்கு வந்து ஒரு பென்சிலோ ஒரு ரப்பரோ வந்து தயாரிக்கிறான்னா அவன் வந்து அதோட முதல்ல வணிகம் கற்றுக்கிட்டு தான் அந்த பொருளை தயாரிக்க முன் வரான். படம் எடுக்கிறவங்க மாத்திரம் நேராக வந்துடுறாங்க, ஒரு இடத்த வித்துறாங்க, 2 கோடி எடுத்துட்டு வந்து படம் எடுத்துடணும். எப்படி வியாபாரம்?
அந்த வியாபாரத்தை தெரிஞ்சுக்கிங்க. இல்ல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களோட வந்து உட்காந்து பேசி அவங்க கிட்ட வியாபாரம் கொடுக்கணும்னு சொல்ல, இது எப்படி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, படம் பண்ணா என்ன, இந்த படத்துல நமக்கு இவ்வளவு பணம் வருமா வராதா, இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இதை யாருமே பாக்குறது இல்லை. இப்ப தொடர்ந்து நான் அந்த கூட்டத்துல நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு குண்டூசி தயாரிக்கிறவனுக்கே அந்த வணிகம் தெரியும் போது கோடிகள்ல கொண்டு வந்து பணம் போட்டு நீ வந்து வியாபாரம் கத்துக்காம வந்து நின்று யாருமே வரமாட்டேங்கிறாங்க, யாருமே வரமாட்டேங்கிறாங்கன்னா யாருடைய தவறு? உன்னுடைய தவறு. அதை முதல்ல நம்ம உணரணும். நமக்கு வியாபாரம் தெரியணும், கத்துக்கணும். இல்லைன்னா யார் கத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கூட உட்காந்து நம்ம எப்படி பண்ணலாம். ஒரு ப்ராஜெக்ட் வந்ததுன்னா ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சாங்கன்னா அந்த தயாரிப்பாளர்கிட்ட இருந்து அந்த கதையும் அந்த பட்ஜெட்டையும் வச்சு ஒரு 4 பேர்கிட்ட பேசி இந்த கதை ஜெயிக்குமா, இந்த நடிகன் ஜெயிப்பானா, இந்த படம் வியாபாரம் பண்ணுமா, நம்ம போட்ட காசு வருமான்றது ஒரு வாட்டி 4 வாட்டி சிந்திச்சு பார்த்து படம் எடுத்து அப்போ வந்தா யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், நான் ரெடியா இருக்கேன் சார், என்னை பார்த்து 10 பேர் வராங்கன்ற ஒரு சூழல் உருவாகும். அந்த சூழல் மாறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நிறைய திட்டங்கள் இந்த முறை வந்து இந்த எலெக்ஷனுக்காண்டி எந்த ஒரு வார்த்தையும் நாங்கள் இங்கே பேசுறதா இல்லை. ஏன்னா இது அதுக்கான மேடை கிடையாது, அதுக்கான ஒரு இடமும் கிடையாது, அதை பயன்படுத்தக்கூடாதுன்றதுலையும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். ஆனால் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் தெரிந்து கொண்டு ஒரு படம் எடுத்தால் அதில் இருக்கும் வெற்றி சுவை தனி சுவை. இது வந்து நம்ம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி உட்காந்துருப்போம். இல்லப்பா ஒரு 4 மீடியேட்டர்ஸை கூப்பிடுங்கப்பா, ஏதாவது ஒரு கம்பெனி பார்த்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு வழி பண்ணலாம், நல்ல படம் எடுத்திருப்போம். முதல்ல இன்னொரு விஷயம் புரியணும். ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா குழந்தைங்களாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் பேசிடுறேன். படம் எடுக்கிறது, படம் எடுத்துடுறோம். அந்த படம்ங்கிறது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி வீடு வாசல் நிலம் பூமி அப்படின்றோமோ அந்த மாதிரி இந்த படமும் ஒரு சொத்து. இந்த வடிவேலனுக்கு இந்த படம் வந்து ஒரு சொத்து. இந்த சொத்தை வந்து பேணி காத்து இதை எப்படி வந்து நம்ம வந்து அடுத்தது அறுவடை பண்ண போறோம். அறுவடையை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிதானமா அப்பப்போ விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி தான் அறுவடை பண்ணோம். இல்லை 2 போகம் 3 போகம்னு சொல்லுவோம் பூமியில. அந்த மாதிரி இதை வந்து மொத்தமாக யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாது. இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த ஃபிலிம், நான் சொத்துன்னு சொல்லக்கூடிய இந்த சினிமால எத்தனை வியாபாரம் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நான் இந்த தயாரிப்பாளருக்காக சொல்லணுன்றதுக்காண்டி 2 விஷயங்களை சொல்லிடுறேன். வெறும் தியேட்டர்ல கொண்டு போய் படம் ரிலீஸ் பண்றது வியாபாரம் கிடையாது. தியேட்டருங்க பண்றது ஒரு ரிலீஸ்ல ஒரு வியாபாரம் இருக்கு, சேட்டலைட் டெலிகாஸ்ட்ல இருக்கு, அதுலயும் நிறைய விஷயம் இருக்கு. சேட்டலைட்னா நேராக கொண்டு போய் நீட் நேரத்துல கையெழுத்த போட்டு மொத்த உரிமையும் அவனுக்கு தான்ப்பா, தொலைக்காட்சிக்கு வச்சுக்க, நீ சும்மா என்ஜாய் பண்ண ராஜான்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறோம். அவங்க வாங்கும்போது 99 வருஷத்துக்கு எங்களுக்கு தான்றாங்க. கூட வந்து DVD VCD rights, online rights, DTH rights, setup box rights, என்னென்ன ஃபியூச்சர்ல என்னென்ன இன்வென்ட் ஆகுமோ அதெல்லாம் கூட என் ரைட்ஸ் அப்படின்னு எழுதி வாங்கிடுறாங்க. முதல்ல அந்த வணிகம் தெரிஞ்சுக்கிங்க. அது மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு தியேட்டர்ல படம் ரிலீஸ் பண்ணா பணம் வரும், சேட்டலைட் மாத்திரமே தனிச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் டிவிடி விசிடியில் வந்து வருமானம் வரும். ஆன்லைன்ல வந்து படம் ரிலீஸ் பண்றதுல வருமானம் வரும். டிடிஹெச் டாடா ஸ்கைன்னு சொல்லுவோம், ஏர்டெல் செட்டப் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுல படங்கள் ரிலீஸ் பண்ணா பணம் வரும். மொபைல் ஜியோ ஃபோன்ல படம் பார்க்கறதுக்கு வசதி வந்துருச்சு, அதுல படம் பார்க்கலாம், அதுக்கு பணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா other languages remake rights, dubbing rights. அதுவும் வந்து நார்த் இந்தியா விற்கிறோம் அப்படின்னா நார்த் இந்தியன் ஆல் லாங்குவேஜஸ்ன்னு போட்டு வாங்கிப்பாங்க. ஹிந்தி மாத்திரம் தான் கொடுப்போம், ஆனால் அவங்க மொத்தமாக எழுதிப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம். முதல்ல படம் எடுத்து வர தயாரிப்பாளருக்கு நாங்கள் எஜுகேட் பண்ண போகிறோம். ஒரு ப்ராடக்டை எப்படியெல்லாம் வந்து பணமாக்கலாம், எங்கெங்கெல்லாம் பணம் வரும், இதை வந்து எப்படி நம்ம சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்காக இப்போ நீங்கள் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன்ல எனக்கு தெரிஞ்ச ஒன்று கேட்கணும், இந்த ஆடியோ ரைட்ஸ் வித்துட்டீங்களா, கொடுத்துட்டீங்களா? ஒன்றும் கொடுக்கல, கொடுக்காதீங்க, வச்சுக்கோங்க. ஆடியோ ரைட்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அதிகபட்சமாக என்னுடைய நீங்கள் பணம் கொடுக்க மாட்டாங்க. வேணா நான் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேங்க, ஒரு 100 CD கொடுக்குறேங்க, ப்ரொமோஷனுக்கு ஏதாவது பண்ணுறீங்களா, அது கூட பண்ண மாட்டாங்க. தயவு பண்ணி அதெல்லாம் கொடுக்காதீங்க. இதை ஒரு ப்ராப்பர்ட்டியாக நினைங்க, இதை உட்காருங்க. நல்ல ஒரு யாராவது ஒரு இப்போ முன்ன மாதிரி வந்து கேசட் எல்லாம் இல்லை, எடுத்துகிட்டு போய் கடை கடையாக கொண்டு போய் போட்டு அதை வந்து நம்ம ட்ரேட் பண்ணி எவ்வளோ கேசட் வித்துதுன்னு கணக்கு பார்க்கறதுக்கு. இன்னைக்கெல்லாம் ஆன்லைன்ல வந்துருச்சு. ஐடியூன்ஸ் மொபைலில் பாட்டை டவுன்லோட் பண்ணுறோம், காலர் டியூன் வைக்கிறோம், ரிங் டோன் வைக்கிறோம். ஒரே ஒரு சூட்சமம் சொல்றேன், எனக்கு இந்த வியாபாரங்கள் மேல வந்து இவ்வளவு ஈர்ப்பு வர்றதுக்கு காரணம் ஆனந்த யாழை மீட்டுகிறாள். அந்த ஒரே ஒரு பாடல் 1.25 கோடி ரூபாய் வருமானம் செஞ்சது. ஒரே ஒரு பாடல் 1.25 கோடி ரூபாய் வருமானம் செஞ்சது. அதுக்கு அடுத்த பாடல் கூட மேல கூட வச்சுன்னு ஒரு பாட்டு, ரம்மி திரைப்படத்துல, அதுவும் என்னுடைய படம் தான். வெறும் ரிங்டோன் மாத்திரம் 78 லட்சம் ரூபாய் வருமானம். இதை ஆய்வு செய்து பார்த்தேன், என்னடா இது இவ்வளோ நம்ம படம் கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், எடுத்துட்டு போய் அப்படியே கொடுத்துட்டு போயிடுறோம், 1.25 கோடி வருது, 78 லட்சம் வருது, நம்ம வீட்டில் இருக்கோம், ஒரு 10 ரூபா பணம் வர மாட்டேங்குது, நம்ம தப்பு தான். அவங்கள கேட்டாங்க, உங்களை வந்து வந்து வாங்கிக்கோங்க, நான் ஏதாவது பண்ணுங்க, நம்ம கொண்டு போய் கொடுத்தோம் சார் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு மொத்தமாக கொடுத்துட்டோம். அது கொடுக்க வேண்டான்ட்டு டிசைட் பண்ணி நானே ஒரு ஆடியோ கம்பெனியை லான்ச் பண்ணேன். அதுக்கு வந்து வெறும் 25,000 ரூபா தான் செலவு. இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டின்னு சொல்லிட்டு மும்பையில் ஒரு நிறுவனம் இருக்கு, அரசால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சொசைட்டி. அதுல நீங்க பங்குதாரரா உள்ள வந்து 25,000 ரூபாய் சந்தாதாரரா, சாரி பங்குதாரர்ல சந்தாதாரரா சேர்ந்தீங்கன்னா நேரடியா நீங்க வந்து போய் ஒரு மொபைல் டோன்ஸ்க்கும் ரிங் டோன்ஸ்க்கும், அதே மாதிரி ஐடியூன்ஸ்ல பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு 3 இருக்கு, ஐடியூன்ஸ், சாகா, அதுக்கப்புறம் ஒரு 2 வெப்சைட், இதெல்லாம் மாத்திரம் தான் காசு கொடுத்து டவுன்லோட் பண்ணுவோம், மீதியெல்லாம் ஃப்ரீ, திருட்டுத்தனமா எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்த இடத்துல போய் ஒரு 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 அங்க உறுப்பினராக சேர்ந்தா அவங்களே நமக்கு வந்து எங்க நிகழ்ச்சியில எந்த இடத்துல பொது இடத்துல பாட்டு பாடினாலும் அதை வந்து வசூல் பண்ணி நமக்கு கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு தான் அந்த அமைப்பு. இப்போ சமீபத்துல தரமணி அப்படின்னு சொல்லி என்னுடைய படம் அடுத்த மாதம் வெளியிட போகுது.
யுவன் சங்கர் ராஜா music, இதே ராம் கற்றது தமிழ் தங்கமீன்களோட டைரக்டர், என்னுடைய நிறுவனம் சார்பாக தயாரித்த படம். எல்லா ஆடியோ நிறுவனமும் போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா 1.25 கோடி ஒரே ஒரு பாட்டில் சுவைச்சாங்க இல்லையா, அதுக்காக வந்தாங்க. நான் கொடுக்க மாட்டேன்னு ஆஃபர் கொடுத்தாங்க. 35ல இருந்து 40 லட்ச ரூபா வரைக்கும் வந்தாங்க. நான் தரமாட்டேன்னு. என்ன சார் நீங்க எப்படி சார் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னாங்க. நான் பண்றேன். எந்த ஒரு நிறுவனமும் துவங்கும் போது சைபர்ல தான் தொடங்கும். அது அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா கூடிக்கிட்டு தான் இருக்கணும். பட் அதுக்கு நிதானமும் போராட்டமும் நமக்கு வந்து அதுக்கான ஒரு வியாபார நுணுக்கங்களும் தெரிஞ்சுக்கணும். எப்படி கத்துக்க முடியும்? நான் மாத்திரம் நான் வந்த நாளே கத்துக்கிட்டேன். வந்த நாள் முதல் நாள் சீஃப் கெஸ்ட் கோடம்பாக்கம் பிரிட்ஜு தாண்டாரான்னு பார்த்துன்னு உட்காந்துருந்தேன். இல்லைன்னா அசிங்கமாச்சு. இப்படிதான் நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ இந்த தரமணி வந்து என்னுடைய இதே ஜேஎஸ்கே ஆடியோல இது வரைக்கும் வந்து நான் வந்து ஒரு 7 படங்கள் வந்து என் சொந்த படத்தை அடுத்தவங்க படத்துக்கு போல என் படத்தையே நான் ஆடியோ லான்ச் பண்ணேன். எல்லா ஆடியோ லான்ச்சை கூட நான் பொதுவாக இந்த மாதிரி பண்றது இல்லை. இது வந்து செலவு தான். ஒரு இடம் நம்ம அடுத்தது வந்து நாங்கள் ஒரு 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 திட்டம் வச்சிருக்கோம். தயாரிப்பாளர் சங்கத்திலேயே ஒரு ஹால் கொடுத்தோம். நீங்க வந்து ஃப்ரீயா அந்த இடத்துல உட்காரு, பிரஸ் மீட் அங்கே வை, அந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு அங்கேயே சங்கத்துல வந்து நிர்வாகிகள் இருப்பாங்க, கூப்பிட்டு வச்சு பண்ணிட்டு போ. உனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் மிச்சம். ஏன் போய் இதை போய் செலவு பண்றோம்? இதை திட்டமிடுங்க. திட்டமிடாம இருந்தா வியாபாரம் கிடைக்காது. அப்புறம் நம்ம எப்படி சார் இந்த சூழ்நிலை மாறுமான்னு நண்பர் கேட்டாரு. சூழ்நிலையை நம்ம தான் மாத்தணும், யாரும் மாற்ற மாட்டாங்க. இதுக்கு நம்ம வழிமுறைகள் செய்யணும். அப்போ தரமணி 35 லட்சம் ரூபாய் கேட்ட இந்த பாட்டை வந்து நானே என்னுடைய ஆடியோ லான்ச் பண்ணாம நானே ரிலீஸ் பண்ணது super star Rajinikanth sir release பண்ணோன்னு நேரா வீட்டுல போனா அவர் உட்காந்துருந்தார். சார் இதை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஒரு போட்டோ எடுத்து அப்படியே ஆன்லைன்ல போட்டேன். அதை விட ஒரு பெரிய ரீச் எதுவுமே கிடையாது எனக்கு. அதுக்கப்புறம் யூடியூப்ல என்னுடைய சேனலை ரிலீஸ் பண்ணேன். 35 லட்சம் ரூபாய்க்கு தான் கேட்டாங்க. இன்னைக்கு தேதிக்கே எனக்கு வந்து கிட்டத்தட்ட 18 லட்சத்தை தாண்டி வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் படம் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆனா எனக்கு தெரிஞ்ச கோடிகளை தொடும். அது நான் ஏன் கொடுக்கணும்? அந்த உரிமைகள் நம்மளே வச்சிருப்போம். நம்ம உரிமையை நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்க வேண்டாம். இதை சொத்தா பாருங்க, வெறும் பாட்டா பார்க்காதீங்கன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. அதே மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். ஏன்னா ட்ரைலர் லான்ச் பண்ணோம்ல. இப்ப நீங்க இந்த ட்ரைலர் எதுல கொண்டு போய் லான்ச் பண்ணுவீங்க? ஃபேஸ்புக், ட்விட்டர் இல்ல ஆன்லைன்ல போடுவீங்க. அதுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் தேவை. சாதாரண ஒரு சேனல் நீங்க ஆரம்பிச்சு ஜீரோல போட்டீங்கன்னா 10 பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனா நான் வந்து டே 1ல இருந்து சேனலை டெவலப் பண்ணி இன்னைக்கு ஜேஎஸ்கே பிலிம் கார்பரேஷன் ஒரு சேனல் வந்து யூடியூப்ல ஓபன் பண்ணீங்கன்னா 55,000 சந்தாதாரர்கள் இருக்காங்க. அதுல நான் வந்து மிகைப்படுத்தி பேசல, உண்மையை பேசுறேன். இதையும் வந்து நான் என்னுடைய சுய லாபத்துக்காண்டி பேசல, அடுத்து வர ஒரு தயாரிப்பாளர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி பேசுறேன். ஆதங்கத்துலதான் பேசுறேன். ஏன்னா நானும் நிறைய வலி வேதனைகள் சம்பாதிச்சேன். ஆனா நான் பண்ண 18 படத்திலையும் இறைவன் அருளால் நான் லாபம் ஈட்டியிருக்கிறேன். இதுதான் உண்மை.
சினிமா திட்டமிட்டு செஞ்சா ஒரு சிறப்பான தொழில். இதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? அதுக்கு முன்னாடி இல்லாம சினிமாவுக்கு போனா உருப்பட மாட்டான்வாங்க. இப்ப என் வீட்டுல எப்பப்பா போகவே மாட்டேங்கிற, வீட்லயே இருக்கிறேன்றாங்க. நடிக்க போப்பா காசு வாங்குன்னுவாங்க. இப்போ ஒரு 3 படம் நடிச்சிட்டேன், வருவேன், அதுவும் அவனும் ஒரு 3 படத்தை நடிச்சிட்டேன். இப்போ அந்த யூடியூப் சேனல்ல நான் ஒரே ஒரு ட்ரைலர் லான்ச் பண்ணா சோனி சேனல் ஆடியோ கம்பெனிலையும் திங்க் ஆடியோ கம்பெனிலையும் கொண்டு போய் நீ ரிலீஸ் பண்ணாதான் பெரிய ரீச் வரும்னாங்க. ஜீரோல தொடங்கின எனக்கு இன்னைக்கு 55,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. நான் எந்த ட்ரைலர் போட்டாலும் குறைஞ்சபட்சம் 6 லட்சத்துல இருந்து 20 லட்சம் பேர் பாக்குறாங்க. அதுக்கான வருமானம் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. மாதம் 1.5 லட்சம் ரூபாய் யூடியூப்ல இருந்து வத்த மாத்திரம் டைரக்டா எனக்கு செக் வந்துகிட்டு இருக்கு. நான் படம் பண்ணலனாலும் வீட்டுல உட்காந்துருந்தாலும் என்னுடைய படத்தோட கிளிப்ஸ், songs, ஆடியோ, விஷுவல் என்னென்ன இருக்கோ கட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி தான் இது. இது நமக்கு வருமானம் ஈட்டு தந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்தது இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன், பேசலாம்ல, ரொம்ப நேரம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். எஃப்எம்எஸ், அதாவது வந்து வெளிநாட்டு உரிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு உரிமம் அப்படின்னா என்னன்னா, இந்தியா நீங்களாக உலக வரைபடத்துல இந்தியாவை விட்டுருவாங்க. மீதி உலகத்துல சின்ன சின்ன தீவுல இருந்து கடல் பகுதி வரைக்கும் மொத்தமா அவங்க வாங்கிப்பாங்க. இந்தியான்றது ஒரு சின்ன பாகம் தான் உலக வரைபடத்துல. நம்ம படம் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு எடுத்திருப்போம். அதுக்கான விலை அவங்க கொடுக்க போறது 10% கூட கிடையாது. இப்ப இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஓவர்சீஸ் ஆஃபர் வந்து 5 லட்ச ரூபாய்க்கு மேல வர மாட்டான். 5 லட்ச ரூபா கொடுக்குறியா, 8 லட்ச ரூபா கொடுக்குறியா, நான் வாங்கிக்கிறேன்னு. என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மைனஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான், பிளஸ் சொல்லவே மாட்டான். சொல்லி என்ன பண்ணுவோம், ஓவர்சீஸை வந்து 2 கோடிக்கு எடுத்த ஓவர்சீஸை ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு உலக வரைபடத்துல இந்தியா நீங்களாக எல்லா உரிமையும் நம்ம வாங்கிட்டு போயிடுவோம். நமக்கு வந்து தேட்டர் கிடைக்காது அங்கெல்லாம். அது வந்து யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. Ajith, ரஜினி, Vijay, கமல் டாப் ஹீரோஸ்க்கு மாத்திரம்தான் வந்து சிங்கப்பூர், மலேசியா, நம்ம தாய்லாந்து, ஏன் ஜப்பான் வரைக்கும் தேட்டர் கிடைக்குது. நமக்கு கிடைக்காது. அது நியாயமான விஷயம். பட் ஆனா வருமானம் கிடைக்கும்ல. எப்படி கிடைக்காது? நிறைய இருக்கு உலகத்துல. தமிழ்நாட்டை நீங்கி இந்தியாவை நீங்கி உலக வரைபடத்துல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல சேனல்ஸ் இருக்கு. தமிழ் சேனல் உலகம் ஃபுல்லா பாக்குறவங்க குறைஞ்சபட்சம் 13ல இருந்து 40 சேனல் இருக்கு. அந்த சேனல்காரங்களெல்லாம் நான் பைப் லைன் பண்ணேன். எப்படின்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் போனேன், இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் போனேன், அவங்க கூட எல்லாம் தொடர்பு ஏற்பட்டது. இன்னைக்குதான் வந்து உலகமா வந்து சின்ன கையடக்கத்துல வந்துருச்சு, மெயில், கூகுள் வந்துருச்சு. எல்லார்கிட்டையும் பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த படம்லாம் வந்து டைரக்டா நீங்க ரிலீஸ் பண்ண முடியாது. அப்ப நான் ஒரு ஆப்ஷன் கேட்டேன், சரி வெள்ளிக்கிழமை படம் இங்க ரிலீஸ் பண்றேன், சனிக்கிழமை எப்படி இருந்தாலும் திருட திருட தான் போறேன், அதுக்கு பதிலாக சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை பிரீமியர் ஷோ ஒரு ஒரு சேனலுக்கும் தரேன், சாயந்தரம் நீங்க போட்டுக்கோங்க புது படம், எவ்வளவு கொடுப்பீங்க என்ன? நம்ம ஊர் காசு 10,000 வந்தா கொள்ள காசு, கணக்கு போட்டு பாருங்க. நல்ல படமா இருந்தா 50,000 ரூபாய் தரான், சிறப்பான படமா இருந்தா 1 லட்ச ரூபாய் தரான். ஒரு 50 சேனலுக்கு என்னாச்சு? குறைஞ்சபட்சம் 20ல இருந்து 50 லட்ச ரூபாய் நம்ம இங்க உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கலாம். நம்ம ரைட்ஸே கொடுக்க வேண்டாம். ஏர்போன் ரைட்ஸ்னு ஒண்ணு இருக்கு, பிளைட்ல போகும்போது படம் பார்க்கலாம், அதுக்கான ரைட்ஸும் நம்ம தான் கொடுக்கணும்.
அவன் என்ன பண்றான்னா, பிளைட் இங்க இருந்து டேக் ஆஃப் ஆனவன உலகத்துக்கு வந்துருச்சு, ஏன் என்னுடைய ரைட்ஸ் அவன் வாங்கி போயிடுறான். நம்ம கொடுக்கலாம். இப்ப சமீபத்திலே என்னுடைய படங்கள் 6 படம் வந்து ஏர்போன் ரைட்ஸ் கொடுத்தேன் 26 லட்சம் ரூபாய்க்கு. வெறும் பிளைட்ல பாக்குறதுக்கு. சீபோன் ரைட்ஸ் இருக்கு, ஆன்லைன் இருக்கு. குற்றம் கடிதல்னு ஒரு படம், நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியாது. ஒரு சிறந்த படம், ஒரு தேசிய விருது வாங்கி தந்த படம் எனக்கு. 2வது முறை தேசிய விருது, நா முத்துக்குமாருக்கு தேசிய விருது. அந்த படம் என்ன பண்ணேன்னா, ஓவர்சீஸ்லாம் ரொம்ப கம்மியா கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன், நானே ரிலீஸ் பண்றேன்னு பண்ணேன். ஆன்லைன்ல படம் இங்க வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு, திங்கக்கிழமை அன்னைக்கு ஆன்லைன்ல உலகம் பூரா ரிலீஸ் பண்ணேன். எனக்கு 35 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைச்சது 3 நாள்ல. இந்த வருமானம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுங்க, திட்டமிட்டு ரிலீஸ் பண்ணுங்க. கண்ணா முன்னான்ட்டு ஏதோ படம் நம்ம எடுத்து வச்சிட்டோம், வீட்டில் எல்லாரும் பேசுறாங்க எப்போ ரிலீஸ் எப்போ ரிலீஸ்ன்னு சொல்லி, அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. இப்போ இவங்களாம் இவ்வளோ கதை சொல்லிட்டாங்க, நான் ஒரு கதை சொல்றேன், சொல்லணுன்றதுக்காண்டியே சொல்றேன், ஒரு சிறந்த கதையாகவும் இருக்கும். இது வந்து ரஜினி சார் சொன்னார் ஒரு ஃபங்க்ஷன்ல. என்ன சொன்னார்னா, ஒரு சறுக்கு மலை, அந்த மலையோட கீழே அடிவாரத்துல இருந்து ஒரு 3 தவளை வந்து அந்த மலை மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்ததாம். கீழே இருக்கிற தவளைகள்லாம் வந்து கத்துச்சான், மேலே ஏறாத, ஏறினா நீ வந்து சறுக்கி விழுந்துருவ, இல்லைன்னா வந்து உன்னை வந்து வேற வந்து இந்த ஓனா மீதி இருக்கிற இந்த ஜந்துகள்லாம் உன்னை தின்னுரும். கத்திக்கிட்டே இருந்ததான். 3 ட்ரை பண்ணி ஏறி போயிட்டே இருந்ததான். ஒரு கால்வாசி பாகம் ஏறும்போது இந்த கத்தலோட சத்தத்தை கேட்டு ஒண்ணு கீழே வந்துருச்சு பொத்துன்னு. ரெண்டாவது ஒண்ணு போயிட்டே இருந்தது. இந்த ரெண்டும் மீதி கத்துறாங்க, நீ பாரு போகவே மாட்ட, கீழே விழுந்துருவ, நீ நான் சொன்னா கேட்க மாட்டேன், இதுதான் பண்ணுவேன்னு. அதுவும் அந்த பயத்துல வந்து ஒரு பாதி தூரம் கடந்து கீழே விழுந்துருச்சான். மூணாவது தவளை மாத்திரம் ஓடிக்கிட்டே இருக்கு, கீழே கத்திக்கிட்டே இருக்கு, நீ போக முடியாது, போகாத, முள்ளு இருக்கு, காடு இருக்கு, பல்லி இருக்கு, போனா இருக்குன்னு. ஆனா இது மாத்திரம் போய் உச்சியை போய் எட்டுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படியா இது போச்சுன்ட்டு. அப்பதான் தெரியும் அந்த தவளைக்கு வந்து காது கேட்காதான். கீழே இருக்கிற எவன் எதை சொன்னாலும் கவலைப்படாம நம்ம வெற்றியை மாத்திரம் நோக்கி போனா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், நாம் போகும் பாதை நமக்கே சரி என்றால் இறைவன் மிகப்பெரியவன், மிகப்பெரிய வெற்றிகள் தருவான். இந்த இனிய நாளில் என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.